Time start now. தற்சமயத்திலே ஆட்டுக்களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை காளையார் கோவில் ருக்மணி அம்மாள் அவர்களது மூர்த்தி காளை. அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீரும் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து
எங்களுடைய அழைப்புதலை ஏற்றி விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில இளைஞரணி தலைவர், இளைஞருடைய எழுச்சி நாயகன், கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடிய உத்தம சோழன், அருமைக்குரிய அன்பு சகோதரர், என்னுடைய காதலன் ஜிம் செந்தில் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்று அவர்கள் வருகை கொண்டிருக்கின்ற வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய சிவகங்கை மாவட்ட நிர்வாகி கள்ளதண்ணிப்பட்டி கல்லாதண்ணிப்பட்டியை சேர்ந்த கே பி ஆர் குமார் அவர்களை விழா குழுவின் சார்பாக வரவேற்று இருவருக்கும் பொன்னாடை போற்றி கௌரவிக்கின்றார்கள்.
அண்ணன் மேலும்
தம்பி ஜீரோ ஒன்னு ஜீரோ ஒன்னு தம்பி ஜீரோ ஒன்னு யாரு ஆடுறதுல
அவங்க மட்டும் வாங்க, மத்தால மத்தால விளையாடுங்க.
அவங்க மட்டும் மத்த ஆளு விளையாடுங்க, அவங்க மட்டும் வாங்க.
இந்த
சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரிய விருந்துள்ள வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில இளைஞரணி தலைவர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் அண்ணன் ஜிம் செந்தில் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டை நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக பதினெட்டாம் அடி கருப்பர் துணையுடன் சமத்துவபுரம் கு காளிதாஸ் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக முடிகண்டம் சுந்தரவல்லி அம்மன் துணையோடு எம் கே எம் நண்பர்கள். அதற்கு அடுத்த சுற்றில் ஒரு சிறு மாற்றம். ஆறாவது சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக நாட்டரசன் கோட்டை எஸ் ஐ தமிழரசுவின் பழைய வளவு விக்கியின் சவலை காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுட்டி நாடு மீனாட்சி அம்மன் துணையோடு ஜே கே ஆர் கண்ணகி குழு மேலவளவு பாரதி நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு சொல்லிக் கொள்கின்றோம். ஆறு ஆறு சுற்று அறிவிச்சாச்சு.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரிய புரிந்துள்ள வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய சிவகங்கை மாவட்ட நிர்வாகி
வெள்ளலூர் நாடு கல்லாதரிப்பட்டி கே பி ஆர் குமார் அவர்களுக்கு
விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
ஜோர கைதட்டுகள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது சிங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெள்ளலூர் நாடு கல்ராதனிப்பட்டி கே பி ஆர் குமார் மாட்டிடைய உரிமையாளருக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காளையா.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவுமிக்க வீரர்களா,
நாட்டரசன் கோட்டை எஸ் ஐ தமிழரசின் மாட்டிடைய உரிமையாளருக்கு சார்பு ஆய்வாளர் தமிழரசு அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
பந்தய மாட்டின் உரிமையாளர் தமிழரசு அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கின்றார்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
வடமாட்டின் உரிமையாளர் தானே.
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டம் நெஞ்சுக்குள் மனமணக்குது. இந்த கௌரிப்பட்டி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் அவர்களது மூர்த்தி காளை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
பையூர் N N K நவனி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, கை தட்டுங்கள், வெல்ல போவதியா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரர் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, கட்டுடல் மேடியா,
அறிவு மிக்க வீரர்களா,
கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
ஐயன் வளர்த்த காளையா.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுக்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை மாவட்டம் பையூருக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா.
துடிப்பு மிக்க வீரர்களா?
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் நேரடி ஒளிபதிவு செய்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் மாநகர் பிரபாகரன் கலைக்கூடம் PK Media உரிமையாளர்களுக்கு அதில் பணிபுரிகின்ற அன்பு சொந்தங்களுக்கும் சாச்சா வல்லவில்லை என்றால் அவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கி
நீங்கள் சீட்டி அடியுங்க,
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை பதபதக்கும் நேரத்திலும் நடுக்கமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ பணியாற்றி கொண்டிருக்கின்ற மருத்துவ குழுவை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கு சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க,
வீரத்தமிழர் வடமாடு பேரவை சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கி கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்க. வெல்வது யார்?
பட்ட பகலிலே வெட்ட வெயிலே வியர்வையாடை நனைய அரும்பாடுபடும் புகைப்பட கலைஞர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கி
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரர் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
என்ன பாண்டியனே, அங்கிட்டு ரயில் வண்டி விட்ட மாதிரி விட்டுக்கிட்டே தெரிய பாண்டியனே. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? ஒற்றை காளையா?
ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க,
வெல்வது காளையார் கோவில் மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க கெளரிப்பட்டி மண்ணுதான் எங்க ஊரு, பசும்பொன் ஊ முத்துராமலிங்க தேவர் நல்லாசியோடு ஆடுதுபாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிதுவாறு வக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா?
திறன் கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இந்த கெளரிப்பட்டி மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
சிறப்பான காளையா? சீட்டி அடியுங்க.
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா, கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடங்கள்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோர சீட்டியடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
பெண்கள் குலவையில் காளை சதுராடும்,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ரெண்டு சத்தமும் பன்னெண்டு மணிக்கு மேலதான் வரும்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோர சீட்டியடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் அவரது மூர்த்தி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீரோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேரு புகழில் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற பையூர் N N K நவாலி நினைவுக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போராட்டத்தில
பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை தங்கம்மா
இல்லை ஒன்பது சிங்கமா என்ன பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையார் கோவிலுக்கு பெருமை சேர்த்திடவா
சிவகங்கை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா
நாளைய வரலாறு. காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
அறிவுமிக்க வீரர்களா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா.
இல்லை வேங்கை காய் என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலையா,
துடிப்பு மிக்க வீரர்களா.
துடிப்புமிக்க வீரர்களா.
சென்ற இடமெல்லாம் காளையார் கோவில் மாநகரத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற தர்மமுனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் அவரது மூர்த்தி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பையூர் NNK நவானி நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை தங்கமா ஒன்பது சிங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக கிழித்து காலையில் கழுத்திலே திணித்து உறவினர்களின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா, இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள பொன்னாம்பட்டி எஸ் பி ஏ ரஞ்சித் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக ஆடுகள
பொன்னாம் பொன்னாம்பட்டியினுடைய ஆட்ட நாயகன் ரஞ்சித், எஸ்பி ரஞ்சித் என்ற
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக பதினெட்டாம் படி கருப்பர் துணையுடன் சமத்துவபுரம் கு காளிதாஸ் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக முடிகண்டம் சுந்தரவல்லி அம்மன் துணையோடு எம் கே எம் நண்பர்கள். அதற்கு அடுத்த சுற்றில் சிறு மாற்றம். சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை எஸ் ஐ தமிழரசு பழைய எவ்வளவு விக்கியின் சவலை காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக தென்மாப்பட்டு அக்கசாலை விநாயகர் குழு வீரர்கள். ஆறாவது சுற்று இடையேக்குங்க.
சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க ஒற்றை காலையா?
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா? ஐயா தந்த வீரமா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. விழா குழுவின் ஒப்புதலின் பேரில் இருபது நிமிடம் கால் முட்டுதல் கிடையாது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையார் கோவிலுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை நகர் பையூருக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க பாத்துருவா போட்டினா இது இல்லையா போட்டி? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேற்றையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா.
இல்லை வேங்கை காயென பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
லாஸ்ட் பார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாட்டரசன் கோட்டை கருப்பர் கண்மணி மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாகவும் கௌரிப்பட்டி ரஞ்சித் சார்பாகவும் இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எங்க பாப்பா சீட்டியடிகள் கைதட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. எங்க பாத்துருவா காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டினா இதுல போட்டி காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் பையூர் N N K நவனி நினைவு குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய தனது இறுதி நேரத்தில் வெற்றி வாய்ப்பை இழந்த.